malaimurasu இறை நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த நிகழ்ச்சியில பிப்ரவரி 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 15ஆம் தேதி வரைக்கான வார ராசி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் பிப்ரவரி 11ஆம் தேதி அன்று தைப்பூசம் விழா நடக்க இருக்குது. இது அனைத்து முருகன் கோவில்களிலும் மிகவும் விமர்சையாக நடக்கக்கூடிய ஒன்று. அன்று நாம் முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வேண்டிக் கொண்ட காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது ஐதீகமாக இருக்கிறது. அடுத்து ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம். இந்த மேச ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள்லாம் ஏற்படும். சகோதர வகையில உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் கிடைக்கும். பயணங்களால மகிழ்ச்சி உண்டு. ஆடை ஆபரணம் சேரும். தாய் வழி உறவினர்களால சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்தாலும் தாய் வழி உறவினர்களால் ஆதாயமான பலன்கள் உண்டு. மாணவர்கள் கல்வியில மேன்மை பெறுவாங்க. வீடு, வாகனம், சொத்து தொடர்பான சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சரியாகக்கூடிய நிலை இருக்கு. குழந்தைகளால் நல்ல மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். பூர்வீக சொத்து விஷயங்களால் நல்ல ஆதாயமான பலன்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய நிலை இருக்கு. குலதெய்வ மற்றும் இஷ்ட தெய்வ அனுகூலம் உண்டாகும். எடுக்கும் முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படும். அதே நேரத்தில் நீண்ட நாளாக எதிர்பார்த்த நல்ல செய்தி தற்போது வந்து சேரக்கூடிய நிலை இருக்கு. காதல் விஷயங்கள்ல வெற்றிகள் உண்டாகும். பூர்வீக சொத்தால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. ஷேர் மார்க்கெட்ல இந்த காலகட்டத்தில் லாபம் அதிகரிக்கக்கூடிய நிலை இருக்கு. எல்லா வகையிலுமே அனுகூலமான பலன்கள் எல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்க போகிறது. அதே நேரத்தில் இந்த வாரத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது சிக்கல்ல இருக்கிற சிங்காரவேலரை வழிபடுவது நல்லது. உங்கள் வீட்டுக்கு அருகே உள்ள முருகரை வழிபடுவது மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். உங்களுக்கான அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். செவ்வாழை பழத்தை சாப்பிடுவதும் மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கும். ரிஷபம். இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு 11ல சஞ்சரிக்கிறதுனால நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்கு. எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். முக்கிய பிரமுக அறிமுகம் நட்பும் கிடைக்கும். அதன் மூலம் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. இருப்பினும் எந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது நல்லது. இதுவரை இருந்த தடைகள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். நீண்ட நாளாக வரவேண்டிய பணம் வந்து சேரும். குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியான சூழல் உருவாகும்.
எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். பயணங்களால் மகிழ்ச்சி உண்டு. ஆடை ஆபரணம் சேரும். சகோதர வகையில் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் கிடைக்கும். அரசால் நல்ல அனுகூலமான பலன்கள் ஏற்படும். முக்கிய பிரமுகர்கள் நட்பு கிடைக்கும். தாய் வழி உறவினர்களால் சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருந்தாலும் அவர்களால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. வீடு, வாகனம், சொத்து தொடர்பான விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நிலை இருக்கு. குலதெய்வ மற்றும் இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி தரும். மாணவர்கள் கல்வியில கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. காதல் விஷயங்கள்ல வெற்றிகள் கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். தெய்வ அனுகூலம் உங்களுக்கு உண்டாகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. உயரதிகாரிகள், சக ஊழியர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. வருங்காலத்தை பற்றிய சில திட்டமிடுதல்கள் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி தரக்கூடிய நிலை இருக்கு. பூர்வீக சொத்து விஷயங்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக அமையும். ஷேர் மார்க்கெட்ல லாபம் அதிகரிக்கும். அரசால அனுகூலமான பலன்கள்லாம் ஏற்படக்கூடிய சூழல் உருவாகக்கூடிய நிலை இருக்கு. இந்த வாரம் முழுவதுமே இந்த ரிஷபராசினருக்கு மிகப்பெரிய மாற்றங்களும் அனுகூலமான பலன்களும் ஏற்படக்கூடிய நிலையில் இருக்குது. நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்க்கும்போது சூரிய நாராயணரை நீங்க வழிபடுவது மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு. நீங்கள் கோதுமை அல்வாவை சாப்பிடுவது மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். மிதுனம். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிநாதனாகிய புதன் பகவான் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால வாரம் முதல் நாட்டிலே மனக்குழப்பங்களும் சஞ்சலங்களும் அதிகரிக்கும். கவன மறதியால தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். எடுக்கும் முயற்சிகள்ல தடைகளும் தாமதமும் ஏற்படும். வாகன பயணங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சில நேரம் வாகனம் பழுதாகக்கூடிய சூழல் ஏற்படலாம். அதன் மூலம் செலவுகளும் உருவாகும். இருப்பினும் வாரத்தின் பிற்பகுதியில நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உண்டு. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நீண்ட நாளாக வரவேண்டிய பணம் வந்து சேரும். தாய் வழி உறவுகளால மனக்கசப்புகள் இருந்தாலும் அதன் மூலம் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. வாகன பயணங்கள்ல மகிழ்ச்சி உண்டு. எடுக்கும் முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றிகள்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தைகளால மகிழ்ச்சி உண்டு. பூர்வீக சொத்து விஷயங்கள் சாதகமாகவும் ஷேர் மார்க்கெட்டில் லாபம் அதிகரிக்கும். காதல் விஷயங்களில் மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருப்பினும் எந்த விஷயத்திலும் கொஞ்சம் நிதானமும் விழிப்புணர்வுடன் செயல்படுவது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்திடும். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். தொழில் உத்தியோகத்தில் சிறிது கவனத்துடன் செயல்படுவது நல்லது. உயரதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்ல வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கருமாரி அம்மனுக்கு பச்சை நிற கேசரி வைத்து வழிபடுவது மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு வரக்கூடிய தடைகளை குறைக்க சிவப்பு நிற ரிப்பனை நீங்க தினமும் கத்திரிக்கோள் வைத்து கட் செய்து அதை குப்பை தொட்டியில் போட வேண்டும். அடுத்து உங்களுக்கான அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பச்சை. கடகம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு உங்க ராசிநாதன் ஆகிய சந்திர பகவான் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல அதிக கவனம் தேவை. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சரியாகும். வாகன பயணங்களில் கவனம் தேவை. அதே நேரத்தில் வாகனங்கள்லாம் பழுதாகக்கூடிய சூழல் ஏற்படும். கவன மறதியால தேவையற்ற வீண் பிரச்சனைகள் வந்து நீங்கும். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். அவசர முடிவுகளை தவிர்க்கிறது நல்லது. மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். எந்த விஷயத்திலும் பொறுமை, நிதானம், விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டியது நல்லது. வார பிற்பகுதியில எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். பொருளாதார நிலையில மிகப்பெரிய உயர்வுகள் கிடைக்கும். நீண்ட நாளாக வரவேண்டிய பணமும் வந்து சேரக்கூடிய நிலை இருக்கும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கோவில்களுக்கு நீங்க செல்லக்கூடிய சூழலும் ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய சூழல் ஏற்படும். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. வெளியூரிலிருந்து நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். பயணங்களால் மகிழ்ச்சி உண்டு. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கும் மிக எளிதாக தீர்வை காணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முக்கிய பிரமுகர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆவார்கள். அவர்கள் மூலம் மிகப்பெரிய ஆதாயமான பலன்கள் உண்டு. இருப்பினும் எந்த விஷயத்திலும் நிதானம், பொறுமை, விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது. உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நீங்கும். எதிரிகளால் மறைமுக பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டம் என்பதால் எதிலும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வெங்கடேச பெருமாளை நீங்க வழிபடுறது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்திடும். உங்களுக்கான அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்றது சிவப்பு. நீங்கள் நீர்மோர் தானம் செய்வது மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். சிம்மம். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிநாதனாகிய சூரிய பகவான் வார முற்பகுதியில உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். எடுக்கும் முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம், நட்பும் கிடைக்கும். அதன் மூலம் ஆதாயம் உண்டு. பொருளாதார நிலையில மிகப்பெரிய உயர்வுகள் ஏற்படும். வார பிற்பகுதியில எடுக்கும் முயற்சிகளை சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் வந்து நீங்கும். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. வாகன பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். மனக்குழப்பமும் அலைச்சலும் அதிகரிக்கும். எடுக்கும் முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். அவசர முடிவுகளால் தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். மறதியால் தேவையற்ற இழப்புகள்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இருப்பினும் வார பிற்பகுதியில சிறிது மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும்.
எல்லா வகையிலுமே நல்ல அனுகூலமான பலன்கள்லாம் வார பிற்பகுதியில் ஏற்படக்கூடிய நிலை இருக்கிறதுனால இந்த வாரம் உங்களுக்கு ஒரு அற்புதமான வாரம் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. குடும்ப விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உறவுகளால் சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்து சரியாகும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய உயர்வுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய நிலை இருக்கு. தொழில் மற்றும் உத்தியோகத்துல சிறிது கவனம் தேவை. உயரதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்மறை சிந்தனையை தவிர்த்து நேர்மறை சிந்தனையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கு. இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கருப்பு சாமியை வழிபடுவது மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். உங்களுக்கான அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். தினமும் தேவாங்குடைய போட்டோவை வந்து நீங்கள் பார்க்கறது உங்களுக்கு இந்த வாரம் முழுவதும் பார்க்கறது மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். கன்னி. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிநாதனாகிய புதன் பகவான் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள்லாம் ஏற்படும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். காதல் விஷயங்கள்ல வெற்றிகள் கிடைக்கும். பூர்வீக சொத்தால் நல்ல ஆதாயமான பலன்கள்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கு. தெய்வ அனுகூலம் உண்டாகும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் மிகப்பெரிய உயர்வுகள் ஏற்படும். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகள் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்கு. உயரதிகாரிகள், சக ஊழியர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய சூழல் ஏற்படும். வார பிற்பகுதியில் சின்ன சின்ன மனக்குழப்பங்களும் விரயங்களும் ஏற்படக்கூடிய நிலை இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். எந்த விஷயத்தையும் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். கவன மறதியால் தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். மற்றவர்கள் உங்கள் மீது வீண் பழி சுமத்த முயற்சிக்கக்கூடிய காலகட்டம் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது நல்லது. மற்ற வகையில வார முற்பகுதி மிக அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு இந்த வாரம் அமையப்போகுது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நாகாத்தம்மன். உங்களுக்கான அதிர்ஷ்டமான நிறம் நீலம். நீங்கள் இன்றைய இந்த வாரத்தில் புதிய பர்ஃப்யூம், அதாவது பர்ஃப்யூம் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த பர்ஃப்யூமை புதிய வகையான பர்ஃப்யூமை வாங்கி யூஸ் பண்ணுறது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி தரும். துலாம். இந்த துலா ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால எதிரிகளால் தேவையற்ற வீண் பிரச்சனைகள் வந்து நீங்கும். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. அதே நேரத்தில் அரசால நல்ல அனுகூலமான பலன்கள்லாம் ஏற்படக்கூடிய நிலை இருக்கு. இதுவரை இருந்த தடைகள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். தந்தையால் நல்ல அனுகூலமான பலன்கள் ஏற்படும். புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் நீங்க சென்று வரக்கூடிய நிலை உருவாகும்.
எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உயர்வுகள் ஏற்படும். உயரதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் சாதகமாக செயல்படுவாங்க. சில முக்கிய புதிய முடிவுகளை எல்லாம் நீங்கள் எடுக்கக்கூடிய சூழல் ஏற்படும். நீண்ட நாள் ஆசைகள், லட்சியங்கள் அனைத்தும் நிறைவேறும். எல்லா வகையிலுமே அனுகூலமான பலன்கள் ஏற்படும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. மற்றவர்களால் பாராட்டினை பெறக்கூடிய சூழல் ஏற்படும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கும் மிக எளிதாக தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்க போகுது. எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனவரமும் உண்டாகும். உங்களுடைய திடீர் முயற்சிகளும் மிகப்பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு நிச்சயம் அமையும். இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி தரும். வெள்ளை நிற கைக்குட்டை அல்லது வெள்ளை நிற ஆடைகளை இந்த வாரத்தில் அணிவது மிகப்பெரிய அதிர்ஷ்டமான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். உங்களுக்கான அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்க்கும்போது பச்சை. விருச்சகம். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால எந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. வார முற்பகுதியில யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். வாகன பயணங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. சில நேரங்களில் வாகனம் பழுதாகக்கூடிய சூழல் உருவாகும். பணம் கொடுக்கல் வாங்கல அதிக கவனமுடன் செயல்படுவது நல்லது. மற்றவர்களுக்கு பணம், நகை வாங்கி தருவது இது போன்ற விஷயங்கள்ல ஈடுபட வேண்டாம். வார பிற்பகுதியில எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள்லாம் ஏற்படும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையக்கூடிய நிலை இருக்கு. இதுவரை இருந்த தடைகள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கக்கூடிய சூழல் ஏற்படும். புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று வருவீங்க. தந்தையால் நல்ல அனுகூலமான பலன்கள் ஏற்படும். தொழில் மற்றும் உத்தியோகத்துல உயர்வு ஏற்படும். உயரதிகாரிகள், சக ஊழியர்கள் சாதகமாக செயல்படுவாங்க. அரசால் நல்ல அனுகூலமான பலன்கள் ஏற்படும். உங்கள் திறமைக்கேற்ற அளவு உங்களுக்கு புகழும் செல்வாக்கும் உயரக்கூடிய நிலை இருக்கு. மற்றவர்களால் பாராட்டக்கூடிய நிலை ஏற்படும். உங்கள் கடமையுடன் செயல்பட்டு அனைத்து விஷயங்களும் மற்றவர்களால் நீங்கள் கவரக்கூடிய சூழல் ஏற்படும். நீண்ட நாள் ஆசைகள், லட்சியங்கள், கனவுகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்கு. பொருளாதார நிலையில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. கணவன் மனைக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழல் ஏற்படும். எல்லா வகையிலுமே மிகப்பெரிய நல்ல அனுகூலமான பலன்களை அனுபவிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மதுரை வீரனை நீங்கள் வழிபடுவது மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். உங்களுக்கான அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. வெள்ளை நிற ரிப்பனை நீங்கள் எடுத்து அதை நீங்கள் முழுவதுமாக கட் செய்து குப்பை தொட்டியில் போட வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது வந்து உங்களுக்கு வரக்கூடிய தடைகள், பிரச்சனைகள் அனைத்தையும் நீக்கக்கூடியதாக இருக்கும். தனுசு. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிநாதனாகிய குரு பகவான் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால எந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமுடன் செயல்படுவது நல்லது. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். எதிரிகளால் தேவையற்ற வீண் பிரச்சனைகள் வந்து நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. அதே நேரத்தில் கடன் பிரச்சனைகளால் தேவையற்ற பிரச்சனைகள் வரக்கூடிய சூழல் இருக்கு. வார பிற்பகுதியில் எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள்லாம் ஏற்படும். இதுவரை இருந்த தடைகள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளும் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். பொருளாதார நிலையில மிகப்பெரிய உயர்வுகள் ஏற்படும். நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய போகுது. நன்மைகள் மிகவும் பெருகக்கூடிய நிலை இருக்கும். கணவன் மனைக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். காதல் முயற்சிகள்லாம் வெற்றி பெறக்கூடிய சூழல் ஏற்படும். புதிய தங்க நகை ஆபரண சேர்க்கை உண்டு. புதிய வீடு வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகள்லாம் ஈடேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருப்பினும் தாய் வழி உறவுகளால் சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்து நீங்கும். தாய் வழி உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருப்பதும், தந்தையால் நல்ல அனுகூலமான பலன்களும், புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. நீண்ட நாளாக நீங்க பார்க்க வேண்டும் என்று நினைத்த ஒருவர் தற்காலத்தில் உங்களை தேடி வரக்கூடிய சூழலும் ஏற்படும். இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது ராஜகாளி அம்மனை நீங்கள் வழிபடுவது மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கான அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. நீங்கள் மஞ்சள் நிற லட்டை சாப்பிடுவது மிகப்பெரிய அனுகூலமான பலன்களை தரும். மகரம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிநாதனாகி சனி பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உருவாகும். வழக்கு விஷயங்கள் அனைத்தும் சாதகமாக அமையும். அரசால நல்ல அனுகூலமான பலன்கள் ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். வராது என்றிருந்த பணம் தற்போது வந்து சேரக்கூடிய நிலை இருக்கு. கணவன் மனைக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். வருங்காலத்தை பற்றி புதிய புதிய திட்டங்களை தீட்டி அதன் மூலம் மிகப்பெரிய நன்மைகள்லாம் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கு. பிள்ளைகளால் மகிழ்ச்சிகள் உண்டாகும். பிள்ளைகள் உங்கள் அறிவுரைப்படி செயல்படுவாங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய நிலை இருக்கு. மனைவழி உறவுகளால் மிகப்பெரிய அனுகூலமான பலன்கள்லாம் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும். வார பிற்பகுதியில எடுக்கும் முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் வந்து நீங்கும். வாகன பயணங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கு. அதே நேரத்தில் முக்கிய பிரமுகர்களின் நட்பு, அதன் மூலம் மிகப்பெரிய ஆதாயமான பலன்கள்லாம் ஏற்படும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனவரவும் உண்டாகக்கூடிய நிலை இருக்கு. எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையப்போகிறது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது மகாலட்சுமியை வழிபடுவது மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. நீங்கள் ஆரஞ்சு கலர் நிற ரிப்பனை துண்டு துண்டாக கட் செய்து குப்பை தொட்டியில் போடுறது மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கான தடைகளையும் பிரச்சனைகளையும் நீக்கும். கும்பம். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு உங்க ராசிநாதனாகிய சனி பகவான் ராசியிலே இருந்தாலும் சந்திரனின் சஞ்சாரம் மிகவும் சாதகமாக இருக்கிறதுனால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். காதல் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய நிலை இருக்கு. ஷேர் மார்க்கெட்டில் மிகுந்த லாபம் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கு. நீண்ட நாள் ஆசைகள், லட்சியங்கள், கனவுகள் எல்லாமே நிறைவேறும். தெய்வ அனுகூலம் உங்களை காத்து நிற்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அரசால நல்ல அனுகூலமான பலன்கள் ஏற்படும். எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உருவாகும். வழக்கு விஷயங்கள் அனைத்தும் சாதகமாக அமையும். புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொருளாதார நிலையில மிகப்பெரிய உயர்வுகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய நிலை இருக்கு. கணவன் மனைக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நிலை இருக்கு. மனைவழி உறவுகளால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் வாங்கி தங்க நகை ஆபரண சேர்க்கையும் உண்டாகும். இந்த வாரம் முழுவதுமே மிகப்பெரிய அதிர்ஷ்டமான பலன்களை பெறக்கூடிய வாரமாக உங்களுக்கு அமையப்போகிறது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நரசிம்மர் வழிபாடு மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்திடும். உங்களுக்கான அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. இந்த வாரத்தில் நீங்கள் உளுந்து வடை தானம் செய்வது மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். மீனம். இந்த மீன ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிநாதனாகிய குரு பகவான் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் வந்து சரியாகும். எந்த விஷயத்தையும் விடாமுயற்சியால் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய சூழல் ஏற்படும். எதிர்காலம் பற்றி சின்ன சின்ன பயங்கள் வந்து சரியாகக்கூடிய நிலை இருக்கு. இருக்கணும் வாரம் முற்பகுதியில் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இருந்தாலும் எதையும் வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு ஏற்படும். தாய் வழி உறவினர்களால் மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். தாய் உடல்நிலை சின்ன சின்ன பாதிப்புகள் வந்து நீங்கும். வீடு, வாகனம், சொத்து தொடர்பான பிரச்சனைகள் வந்து நீங்கக்கூடிய நிலை இருக்கு. சில நேரங்களில் வாகனம் பழுதாகக்கூடிய சூழல் ஏற்படலாம். குழந்தைகளால் நல்ல மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். தெய்வ அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டில் லாபம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்தால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. உங்கள் சிந்தனையில் ஒரு தெளிவு ஏற்படும். அரசால நல்ல அனுகூலமான பலன்கள் ஏற்படும். வழக்கு விஷயங்கள் அனைத்தும் சாதகமாக கூடிய நிலை இருக்கு. பொருளாதார நிலையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள்லாம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். எல்லா வகையிலுமே அனுகூலமான பலன்கள்லாம் ஏற்படக்கூடிய நிலை இருக்கு. மற்றவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக வரக்கூடிய சூழல் ஏற்படும். கணவன் மனைக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். உயர்வுகள் எல்லாம் தேடி வரக்கூடிய நிலை இருக்கும். உத்தியோகத்துல பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் தேடி வரும். மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய சூழல் ஏற்படும். நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய, எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையப் போகிறது. இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது காலபைரவர் வழிபாடு மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கான அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு தானம் செய்வது மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி தரும். மீண்டும் அடுத்த ஜோதி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ambur velmurugan. நன்றி, வணக்கம்.